Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு செய்தி தான் பார்க்க போகிறோம். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையிலேருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா பல்வேறு பணிகளுக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான சேலரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இந்த பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா 14/8/2024ன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான மோடு பார்த்தோம்னா ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. வாங்க அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். கிட்டத்தட்ட 14 விதமான பணிகளுக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அறிவிப்பு பார்த்தோம்னா பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை நீலகிரி மாவட்ட சுகாதார நலவாழ்வு சங்கத்திலிருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. நீலகிரி மாவட்டத்தில் ஹோமியோபதி துறை, அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் உள்ள கீழ்கண்ட பதவிகளில் ஒப்பந்த அடிப்படை மற்றும் தினக்கூலி அடிப்படையில் பணிபுரிவதற்கு விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பங்கள் வந்து வந்து சேர வேண்டிய கடைசி நாள் பார்த்தோம்னா 14/8/2024க்குள்ளே மாலை 5 மணிக்குள் வந்து வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனையும் கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே வீடியோவில் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து ஒவ்வொரு பதவிக்கும் வந்துட்டு எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க, எந்த மாதிரி எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனுக்கு எதிர்பார்க்குறாங்க, அப்புறம் வந்துட்டு சேலரி டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா ஆயுஷ் மருத்துவ அலுவலர் அப்படிங்கிற பதவிக்கு வந்துட்டு 3 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான கல்வி தகுதி பார்த்தோம்னா BSMS, BHMS registered with respective board council of the state such as Tamil Nadu Board of Indian Medicine, அப்புறம் டிஎஸ்எம்சி, டிஎன்ஹெச்எம்சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கு வந்துட்டு இவங்களுக்கான மாத ஊதியம் அப்படின்னு பார்த்தோம்னா 34,000 வந்து கொடுத்துருக்குறாங்க மாத ஊதியம் வந்துட்டு. அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா மருந்து வழங்குபவர் அப்படிங்கிற பதவிக்கு பார்த்தோம்னா 11 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்க என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா D Pharm integrated pharmacy course conducted by the Directorate of India Medicines and Homeopathy Chennai கொடுத்துருக்குறாங்க. இதில் படிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு இவங்களுக்கான ஊதியம் பார்த்தோம்னா தினக்கூலி அடிப்படையில் வந்து கொடுக்குறாங்க. இந்த மருந்து வழங்குபவர் அப்படிங்கிற பணிக்கு வந்துட்டு பெர் டேக்கு வந்துட்டு 750 ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது பதவி பார்த்தோம்னா பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் அப்படிங்கிற பதவிக்கு வந்துட்டு 13 வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கான கல்வி தகுதி பார்த்தோம்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் தமிழில் வந்து எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான ஊதியமும் வந்து தினக்கூலி அடிப்படையில் தான் கொடுத்துருக்குறாங்க. பெர் டேக்கு வந்து 300 ருபீஸ், அதாவது 300 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க ஒரு நாள் ஊதியமாக. அடுத்து நான்காவது பதவி பார்த்தோம்னா தரவு உள்ளீட்டாளர் அப்படிங்கிற டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் அப்படிங்கிற பணிக்கு வந்துட்டு 2 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான கல்வி தகுதி பார்த்தோம்னா bachelor degree in mathematics with statistics and 1 year diploma in computer application from a recognised university, typewriting English and Tamil higher is desirable, அதாவது டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பேச்சுலர் டிகிரி மேத்தமெட்டிக்ஸ் இந்த மாதிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
அப்புறம் 1 இயர் வந்து டிப்ளமோ கோர்ஸ் வந்து நம்ம முடிச்சிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கணும்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் பார்த்தோம்னா 13,500 ரூபாய்ன்னு கொடுத்துருக்குறாங்க மாத ஊதியம் வந்து. அடுத்து ஐந்தாவது பார்த்தோம்னா ஆப்டோமெட்ரிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. ஒரு வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா bachelor degree in optometry or master in optometry from any recognised university in India கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் பார்த்தோம்னா 14,000 சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஆறாவது போஸ்ட்டு பார்த்தோம்னா டென்டல் டெக்னீசியன் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. Passed 1 or 2 years course on dental technician from a recognised institution கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் பார்த்தோம்னா 12,600 ரூபாய்ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஏழாவது போஸ்ட் பார்த்தோம்னா வேக்சின் கோல்ட் செயின் மேனேஜர் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. Minimum of graduation degree in business administration, public health, computer application, hospital management, social science, அடுத்து material management, supply chain management, refrigerator and AC repair from a reputed university institution கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் பார்த்தோம்னா 23,000 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஆடியோலஜிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு வந்து இரண்டு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. A bachelor degree in audiology and speech language pathology, BSc, அதாவது ஸ்பீச் அண்டு ஹியரிங் கொடுத்துருக்குறாங்க, ஃப்ரம் ஆர்சிஐ ரெக்கக்னைஸ்டு இன்ஸ்டியூட் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் பார்த்தோம்னா 23,000 சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஒன்பதாவது போஸ்ட் பார்த்தோம்னா செக்யூரிட்டி கார்டு கொடுத்துருக்குறாங்க. காவலர் அப்படிங்கிற பணிக்கு ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும், எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் 6,500ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் அப்படிங்கிற பணிக்கு வந்து மூன்று வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா எயித்து பாஸ் ஆர் ஃபெயில் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மாத ஊதியம் பார்த்தோம்னா 6,000 சொல்லி கொடுத்துருக்குறாங்க மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் அப்படிங்கிற பணிக்கு. அடுத்து ஓடி அசிஸ்டன்ட் அப்படிங்கிற பணிக்கு வந்து இரண்டு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. 3 months OT technician course from university institute கொடுத்துருக்குறாங்க. 11,200 ரூபாய் அப்படின்னு சொல்லி சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆடியோமெட்ரிசியன் அப்படிங்கிற பணிக்கு வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. High school and diploma or equivalent, complete a certificate program கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் பார்த்தோம்னா 17,250 ரூபாய்ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க மாத ஊதியம் வந்து. அடுத்து 13வது பதவி பார்த்தோம்னா ஸ்பீச் தெரபிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. ஒரு வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. A bachelor degree in audiology and speech language pathology, BSc speech and hearing from RCI recognised institute கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் பார்த்தோம்னா 23,000 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க ஸ்பீச் தெரபிஸ்ட் அப்படிங்கிற பணிக்கு. அடுத்து 14வது பார்த்தோம்னா மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் அப்படிங்கிற பணிக்கு வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா எயித்து பாஸ் ஆர் ஃபெயில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து இவங்களுக்கு வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் பார்த்தோம்னா 7,500 ரூபாய் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
அடுத்து வந்து சில நிபந்தனைகள் கொடுத்துருக்குறாங்க. இந்த பதவியானது பார்த்தோம்னா முற்றிலும் தற்காலிகமானது, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டெம்பரவரி ஜாப் தான் கொடுத்துருக்குறாங்க. எந்த ஒரு பணிக்காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாதுன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா பணியில் சேருவதற்கான சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் 11 மாதத்திற்கான ஒப்பந்த கடிதம் அப்படிங்கிறது வந்து அளிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். விண்ணப்பங்களை வந்து நேரிலோ அல்லது விரைவு தபால ஸ்பீடு போஸ்ட் மூலமாக வந்து வரவேற்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து விண்ணப்ப படிவம் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா nilgiris.nic.in அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த இதை கிளிக் பண்ணியுமே நீங்கள் வந்து அந்த வெப்சைட்டுக்குள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து மின்னஞ்சல் முகவரி வந்துட்டு என்னென்னு பார்த்தோம்னா dphnlg&nic.in அப்படிங்கிறத அவங்களோட மின்னஞ்சல் முகவரியாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்துட்டு மேற்குறிப்பிட்ட பதவிகளின் எண்ணிக்கை அப்படிங்கிறது மாறுதலுக்குட்பட்டது. அந்த வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, டிக்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து குறிப்பிட்ட பணியிடங்களுக்கான இன சுழற்சி முறை வந்து பின்பற்றப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்குறாங்க. டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ஆஃபீஸர் நம்பர் 38, jail hill road, near CT scan, Udhagamandalam 643001 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த அட்ரஸ்க்கு வந்து நேர்லேயும் போய் கொடுக்கலாம், இல்லை நம்ம வந்து ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவும் அனுப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்துலாம். விண்ணப்ப படிவம் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை, நீலகிரி மாவட்டம் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்துட்டு இந்த புகைப்படம் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அது வந்து ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணணும். அடுத்து விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர், கிட்டத்தட்ட ஒரு 14 விதமான பணிகளுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க, நம்ம பார்த்தோம் இல்லையா. அதில் வந்து நீங்கள் எந்த பதவிக்கு அப்ளை பண்ண விரும்புகிறீங்களோ அந்த பதவியோட பெயர் வந்து இந்த விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் அப்படிங்கிற பாக்ஸில் வந்து எழுதணும். அடுத்து ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா விண்ணப்பதாரரோட பெயர் கேட்டிருக்காங்க. யார் அப்ளை பண்ணுற போகிறோமோ அவங்களோட நேம் வந்து நம்மளோட சர்டிஃபிகேட்டில் உள்ள மாதிரி அப்படியே எழுதிடணும். அடுத்து தகப்பனார் பெயர் அல்லது கணவரோட பெயர் கேட்டிருக்காங்க, அதை வந்து கரெக்டாக எழுதிருங்க. அடுத்து பிறந்த தேதி மற்றும் வயது கேட்டிருக்காங்க. உங்களோட சர்டிஃபிகேட்டில் என்ன டேட் இருக்கோ அதை அப்படியே கொடுத்துருங்க. அடுத்து வகுப்பு கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க, நீங்கள் எந்த வகுப்பை சார்ந்தவங்கன்ட்டு அதை கொடுத்துருங்க. அடுத்து கல்வி தகுதி, நீங்கள் என்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கான அந்த சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் வந்து நம்ம இதில் அட்டாச் பண்ணி அனுப்பணும். அடுத்து வந்து ஆறாவது கைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரி வந்து இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கொடுக்கணும். கண்டிப்பாக இதை வந்து கொடுங்க, அப்போ தான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்து ஏழாவது பார்த்தோம்னா முன் அனுபவம் ஏதேனும் இருந்துச்சுன்னா அதுக்கான சான்றிதழ் வந்து நம்ம இணைக்கணும். இப்போ நம்ம அனுப்புகிறோம் அப்படின்னா ஆம் கொடுத்துட்டு இந்த பாக்ஸில் எழுதிடணும். அதுக்கான சர்டிஃபிகேட்டை வந்து நம்ம இதில் ஜாயின் பண்ணி அனுப்பணும்.
அடுத்து தற்காலிக முகவரி மற்றும் நிரந்தர முகவரி கேட்டிருக்காங்க. பெர்மனண்ட் அட்ரஸ்ஸு, டெம்பரரி அட்ரஸ் இது எல்லாமே கரெக்டாக கொடுத்துருங்க. அடுத்து முன்னுரிமை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே இதில் ஜாயின் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இருக்குது அப்படின்னா இதில் மென்ஷன் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் சர்டிஃபிகேட்டோட ஜாயின் பண்ணி அனுப்பலாம். அடுத்து இடம், தேதி கொடுத்துருங்க. அடுத்து விண்ணப்பதாரரோட கையொப்பம் கேட்டிருக்காங்க, கொடுத்துருங்க. சில இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது குறிப்பு கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பதாரர் சமீபத்திய புகைப்படத்துடன் மேற்காணும் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து அத்துடன் சுய சான்று ஒப்பமிட்ட சான்றிதழோட நகல்கள் வந்து இணைக்கப்பட வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது எல்லா இந்த ஃபார்மையும் ஃபில் பண்ணி அவங்க எதிர்பார்க்குற சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஜெராக்ஸ் காப்பியை வந்து இதில் ஜாயின் பண்ணி அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நேர்காணலின் போது அசல் ஆவணங்கள் மற்றும் முன் அனுபவ சான்று எல்லாமே சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். Thank you friends.